அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ரமலானினுடைய மாதம் பிறை பதினேழு, பத்ரனுடைய தினம். இந்த தினத்திலே நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை நாமும் ஓதுவோம். அல்லாஹினுடைய உதவியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய, நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் சீர்படுத்தி தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆ. அந்த துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனினுடைய வயிற்றிலே இருந்த பொழுது இந்த துஆவை ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மீனினுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ் வெளியாக்கினான். அல்லாஹினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு நாள் பத்ரினுடைய அந்த தினம். பத்ரினுடைய சஹாபாக்கள் மிகவும் சிறந்த ஒரு கூட்டத்தினர். அதாவது சிறிய படையினர் மிக பெரும் படையை வீழ்த்திய அந்த நாள் பத்ரினுடைய தினம். ரமலானினுடைய மாதம் பிறை பதினேழாக இருந்து கொண்டிருக்கின்றது. மிக முக்கியமான ஒரு நாள். அந்த சிறிய கூட்டத்திற்கு அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் உதவி செய்தான். அந்த சிறிய படையினர் அந்த பெரும் படையை வீழ்த்தியே வரலாற்றிலே மிக முக்கியமாக தடம் பதித்த ஒரு நாளாக இந்த பத்ருனுடைய தினம் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த சஹாபாக்கள் மிகவும் பெரும் கஷ்டத்திற்கு மத்தியில் அந்த போரிலே கலந்து கொண்டு அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இஸ்லாத்துக்கு மிக பெரும் ஒரு சேவையை ஆற்றிய தினமாக இந்த பத்ரினுடைய தினம் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த நாளிலே நாம் இந்த நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த துஆவை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.